இன்றைக்கி சாம்பார் வச்சுக்கலாம். முள்ளங்கி, கேரட்டு, பீன்ஸு, முருங்கைக்காய், இது சாம்பார் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய். பருப்பு வேக வச்சுருக்கேன். இப்போ சாம்பார் தாளிச்சிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்கலாம். கடுகு, சீரகம், வெந்தயம், ஒரு நாலு மிளகு, காஞ்ச மிளகாய். இல்லை கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டுக்கலாம். பொன்னிறமாக வந்தோடனே எடுத்துடலாம். இதை கருவேப்பிலை போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கலாம். இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது இறக்கும் போது போட்டுக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் போட்டுக்கலாம். முள்ளங்கியும் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதக்குங்க முள்ளங்கி எண்ணெயில். கேரட்டு, பீன்ஸும் போட்டுக்கலாம். இது வந்து குழம்பு தூள் தான். உப்பும் முருங்கைக்காவும் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம் கொஞ்சம் திட்டமாக. பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இது இதில் மஞ்சள் கொஞ்சோண்டு பெருங்காயம், தக்காளி போட்டு வேக வச்சது தான். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இதெல்லாம் இது நல்லா கொஞ்சம் கொதிக்கிட்டோம். இப்போ இந்த காயை தூக்கி பருப்பில் ஊற்றிக்கலாம்.
எல்லாம் எடுத்து ஊற்றிக்கிட்டேன். கொதிக்கிட்டோம். இந்த பருப்பில் வந்து ஃபஸ்ட்டே பூண்டு போட்டேன் வேக வைக்கும் போது. புளி ஊற்றிக்கலாம், கரைச்சி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு தாளிச்சோன்னே இதை போட்டுக்கலாம். கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. முருங்கைக்காய், கேரட், பீன்ஸு, முள்ளங்கி ரெடி ஆகிடுச்சு.